அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். முழு பைத்தியமான கமலஹாசன் ஓட ஓட விரட்டப்பட்ட ஊபிஸ் உடன்பிறப்புகள் வாயை கொடுத்து வாண்டடாக சிக்கிய ராகுல் காந்தி. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த மூன்று முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், நம்முடைய கமலஹாசன் சார், நீங்க உண்மையாவே நீங்க வந்து பைத்தியமா இல்ல பைத்தியம் மாதிரி நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில மக்கள் நீதி மையத்தினுடைய ஏழாம் ஆண்டு விழாவுல ஏடா கூடமா பேசி பயங்கரமா வாங்கி கட்டிட்டு இருக்காப்புல கமலஹாசன். அதுலயும் முழு நேர கணவனும் இல்லை முழு நேர அப்பனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த வாழ்க்கையே ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு மக்களே இப்படிதான் வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு பேசி பயங்கரமா வாங்கி கட்டிட்டு இருக்காரு கமலஹாசன். இரண்டாவது விஷயம், இந்த அசிங்கம் இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையா? நீங்க எந்த கெட்டப்ல போனாலுமே மக்கள் தூணு துப்பி உங்களை விரட்டி அடிப்பாங்கன்னு தெரிஞ்சும் குடுகுடுப்பக்காரன் கெட்டப்ல போயிட்டு இப்படி அசிங்கப்பட்டு வந்திருக்கியே ஊபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தர்மபுரியில குடுகுடுப்புக்காரன் அந்த வேஷத்துல போன உடன்பிறப்புகளை அங்க இருக்கக்கூடிய மக்கள் மொத்தமா துரத்தி அடிச்சிருக்காங்க. மூன்றாவது விஷயம், ராகுல் காந்தி சார், உங்களுக்கு எதிரி வேறு யாரும் இல்லை சார், உங்களுடைய வாய் தான் உங்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில உத்தரப்பிரதேசம் யூபியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் மொத்தமா குடிச்சிட்டு குடிக்கு அடிமை ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இளைஞர்களையும் தவறா பேசுனதுனால அங்க இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச இளைஞர்கள் ராகுல் காந்தியை வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. அவர் வந்த இடத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா கங்கை நீரால கழுவி ராகுல் காந்தியினுடைய மானத்தை மொத்தமா வாங்கியிருக்காங்க. முதல் விஷயம், நம்முடைய கமலஹாசன் இந்த ஒத்த சீட்டுங்க, ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக தன்னுடைய கட்சியை மொத்தமா வந்து திமுக அறிவாலய வட்டாரத்துல அடமானம் வச்சுட்டு ஹாயா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுல கமலஹாசன் அவர்களுக்கு நிகழ் கமலஹாசன் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, நீ எப்படியாவது போயிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டா நேற்று வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நீதி மையத்தினுடைய ஏழாம் ஆண்டு விழா. சரி, மக்கள் நீதி மையம் ஓகே, அதுல இப்ப யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விழா எடுத்துட்டு இருக்க, அதுல இருக்கிறது நீ ஒண்ணு, உங்க கூட இருக்கிற சில அல்லக்கைகள், அவ்வளவுதான். அதுக்கு எதுக்கு விழா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க கேள்வியை எழுப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் நீதி மையம் ஆரம்பித்த போது எப்படி இருக்கு, இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீம்ஸா போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நம்ம தான் ஒரு சீட்டு கேட்டோமே, திமுக கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு சைஞ்ச போட்டுட்டு போகாம நான் வந்து அரசியலுக்கு எதற்காக வந்தேன் தெரியுமா, நான் வந்து கோபத்துல அரசியலுக்கு வந்தவன் கிடையாது, சோகத்துல அரசியலுக்கு வந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டைலாக் எல்லாம் பேசுறது மட்டும் இல்லாம அந்த ஆழ்வார்பேட்டையில ஏழாம் ஆண்டு விழாவுல தேவையில்லாத ஏடாகூடமான கேள்விகளுக்கு பதில வந்து கொடுத்திருக்காப்புல. அதுலயும் முழு நேர அரசியல்வாதியா நீங்க ஏங்க நீங்க வந்து பயணிக்க மாட்டேன்றீங்க, அப்பப்ப பிக் பாஸ்க்கு ஓடுறீங்க, அப்புறம் பார்த்தா படம் நடிச்சிட்டு இருக்கீங்க, எலெக்ஷன் வந்தா திடீர்னு ஓடி வந்து இங்க எல்லாம் அரசியல் வேற நிக்கிறீங்க, என்னங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த கட்சிக்காரங்களே வந்து கேட்கறாங்க. அவங்களுக்கு நான் வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாம அதற்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு விளக்கம், ஒரு வாக்கியம் சொல்லியிருக்காப்புல. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இங்க முழு நேர அப்பனும் கிடையாது, முழு நேர கணவனும் கிடையாது, முழு நேர குழந்தையும் கிடையாது, முழு நேரமா யாருக்கு எதுவுமே கிடையாது. எப்படி முழு நேரமா அப்பனும் கிடையாதா, முழு நேர அரசியல்வாதியும் கிடையாதா, முழு நேர கணவனும் கிடையாதா, முழு நேர குழந்தையும் கிடையாதா? இது என்னடா புது வாக்கியமா இருக்கு? நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கல்வெட்டுல பதிச்சுட்டு அங்கேயே போய் உக்காந்துக்க, போறவன் வரவங்க எல்லாம் அந்த கல்வெட்டுல இருக்கக்கூடிய அந்த வாக்கியத்தை பார்த்துட்டு உன்னை மிக பிரம்மாண்டமா பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில கமலஹாசனுடைய அந்த விளக்கம் இருந்துட்டு இருக்கு. ஏன் முழு நேரம் அரசியல்வாதியா இல்லைன்னு கேட்டா, எனக்கு வேலை இருக்குங்க, நான் என்னுடைய வேலையும் பார்ப்பேன் அரசியலும் பார்ப்பேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகாம முழு நேர அரசியல்வாதின்னு யாருமே கிடையாது, முழு நேர கணவனும் கிடையாதான். யோ, உன்னோடைய நீ பண்ற தொழில் வேலையெல்லாம் நாங்க ஒட்டுமொத்த மக்களையும் வந்து நீ சொல்லி காட்டலாமா? உனக்கு பரவாயில்ல, நீ முழு நேர கணவனா உன்னுடைய மனைவிக்கு இருக்க மாட்ட, அதே போல தமிழ்நாட்டு மக்களும் இருப்பாங்களா? சொல்லு பார்ப்போம். எல்லாரையும் உன்னை போலவே நினைச்சிட்டியா அப்படின்ற மாதிரிதான் கமலஹாசன் அவர்களை ரவுண்டு கட்டி அடிச்சிட்டு இருக்காங்க இணையதளவாசிகள். இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் நம்முடைய கமலஹாசன் அவர்கள் பேசுறது அவருக்கே முதல்ல புரியுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பட் ஏதாவது ஒண்ணுத்த வாய்க்கு வந்ததை பேசி அதனால பயங்கரமா வாங்கி கட்டிக்கிறதுல கமலஹாசன் அவர்களுக்கு நிகழ் கமலஹாசன் அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டாவது விஷயம், நம்முடைய உடன்பிறப்புகள் இந்த தேடி தேடி ஓடி ஓடி போயிட்டு அவங்களுக்கு தேவையான ஆப்பை அவங்களே நல்லா சீவி சொருகிட்டு அது மேல உட்காந்துக்கிட்டு சுகம் காண்றதுல நம்முடைய உடன்பிறப்புகளுக்கு நிகர் உடன்பிறப்புகள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஓடி போய் ஓடி போய் அசிங்கப்பட்டுட்டு வருவாங்க. அதே போலதான் இப்ப எலெக்ஷன் வேற வருது இல்லைங்களா, நம்முடைய எந்த வேஷத்தை வேணும்னாலும் போட்டுட்டு போயிட்டு மக்களை வந்து ஏமாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு பயங்கரமா வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போயிட்டு வேஷமா போட்டுட்டு இருப்பாங்க. இந்த வேஷத்துக்கெல்லாம் மக்கள் வந்து அசைய மாட்டாங்கடி, நீ என்ன வேஷத்தை போட்டாலும் மேல இருக்கிற கொண்டைய மறந்துடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தர்மபுரி மாவட்டத்துல குடுகுடுப்பைக்காரன் வேஷத்துல போன திமுகவுடைய உடன்பிறப்பு ஒருத்தர் ஒவ்வொரு வீட்டுக்கா போயிட்டு அடுத்த முறை வந்து தர்மபுரியில திமுக தாங்க ஜெயிக்க போது, தமிழகம் முழுவதும் திமுகவுக்கு அதிவேக ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் கூடியிருக்கக்கூடிய இடத்துல சொன்னதுனால அங்க இருக்கக்கூடிய பெண்மணிகள்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு அந்த குடுகுடுக்கு அந்த குடுகுடுப்பைக்கார வேஷம் போட்டுட்டு வந்த உடன்பிறப்ப நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. முதல்ல ஒயின் ஷாப்பை போய் மூடு, அதனால இளைஞர்கள் சீரழிஞ்சிட்டு இருக்காங்க, இங்க ரோட ஒழுங்கா போடல, ஒழுங்கா அரசாங்கத்தை நடத்தல, ஒழுங்கா எதுவுமே நடக்கல, இதுல வேற வந்து நீ திமுக தான் வரும்னு வேற சொல்லிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு செவிலு மேலே ரெண்டு போட்டு முடுக்கி விட்டுருக்காங்க.
என குடுகுடுப்பைக்காரரை போல வேடமணிந்து பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். இந்நிலையில் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் மக்கள் நடமாட்டம் அதிக உள்ள இடங்களுக்கு சென்ற கோவிந்தன் தருமபுரி தொகுதியில் திமுக வெற்றி பெறும் என்று குடுகுடுப்பை ஆட்டிக்கொண்டு பொதுமக்களிடையே பிரச்சாரம் செய்தார். அப்போது அங்கிருந்த பெண்கள் முதலில் மதுபான கடையை மூடச் சொல்லியும் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர கூறியும் கோவிந்தனிடம் முறையிட்டனர்.
சாராயத்தை குடிச்சுன்னு எவ்வளவு பிரச்சனை நடக்குது தெரியுமா?
ஏமா
சாராய கடையை எடுக்க சொல்லுங்க, ஓட்டு போடுறோம். சாராய கடையை எடுக்கிறோம்.
இந்திக்கார பசங்க
எல்சி வந்த உடனே சாராய கடையை எடுக்க.
மோடி
இதையடுத்து அவர் பரப்புரையை முடித்துக் கொண்டு வேறு இடத்திற்கு சென்றார்.
வெக்கமா சொல்றான். நல்ல காலம் இருக்க போது, நல்ல காலம் இருக்க போது மோடி பிரதமரா வந்து ஜிஎஸ்டி வரியை போட்டு நம்மள சொல்றான், வெக்கமா சொல்றான்.
மூன்றாவது விஷயம், நம்முடைய பப்பு சாரி ராகுல் காந்திஜி. ராகுல் காந்தி அவர்களுக்கு எதிரி வேறு யாரும் கிடையாது, ராகுல் காந்தியினுடைய வாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தவளை தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வந்தா உப்பே கல்லுப்பே வெங்காயம்னு சொல்ல வேண்டியது, வட மாநிலத்துக்கு போயிட்டு வட மாநில மக்களை தவறா பேசி அங்க வந்து தர்மடி வாங்க வேண்டியது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காப்புல. இந்த நிலையில ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா அயோத்தியில நடந்த யாத்திரையின் போது பாத்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு சில விஷயங்களை பேசி வாங்கி கட்டிட்டு இருக்காப்புல. அதுல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வாரணாசி பாராளுமன்ற தொகுதியில இளைஞர்கள் வந்து மது அருந்தி விட்டு சாலையில கிடப்பதை வந்து நான் வந்து பார்த்தேன். அங்கு இரவுல வாத்தியங்கள் முழங்குவதையும் மது அருந்தி விட்டு சாலையில நடனமாடுவதையும் வந்து நான் பார்த்தேன். உத்தரப்பிரதேசத்தினுடைய எதிர்காலம் இரவுல வந்து மது அருந்தக்கூடிய அந்த நபர்களோடு நடனம் ஆடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாம மறுபுறம் ராமர் கோவில்ல பிரதமர் மோடியும் அம்பானியும் அதானியும் வந்து காணப்படுறாங்க. அங்க நீங்கள் இந்தியாவின் அனைத்து கோடீஸ்வரர்களையும் பார்ப்பீர்கள், ஆனால் ஒரு பிற்படுத்தப்பட்ட அல்லது ஒரு தலித் நபரை கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏடா கூடமா பேசியிருந்தார். குறிப்பா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒட்டுமொத்தமா மதுவுக்கு அடிமையாகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏடா கூடமா பேசினதுனால எக்கச்சக்கமான எதிர்ப்பை வந்து வாங்கிட்டு இருக்காரு ராகுல் காந்தி. உத்தரப்பிரதேச இளைஞர்கள், வாரணாசியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒண்ணு சேர்ந்து ராகுல் காந்தி வந்து அங்க பேசின அந்த இடத்த கங்கை நீரால வந்து கழுவி, இதுக்கு மேல நீங்க வரவே தேவையில்லை, நீ பேசுனதே போதும் ராசா, ஓடு அப்படின்ற மாதிரி பயங்கரமா வந்து ராகுல் காந்தியை போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்றது, எங்கேயாவது போய் ஏதாவது பேசுறது, அப்புறம் இப்படி அசிங்கப்பட்டு வர்றது, இதே பொழப்பா வச்சிட்டு இருக்காப்புல நம்முடைய ராகுல் காந்தி.